அன்பார்ந்த நண்பர்களே, உழைக்கின்ற மக்களே, கடந்த பதிமூணு நாட்களாக ரிப்பன் மாளிகைக்கு முன்பு நடைபெற்ற துப்புரவு தொழிலாளிகளுடைய போராட்டத்தை கலைத்திருக்கிறது திமுக அரசு. நூற்றுக்கணக்கான போலீஸை போட்டு இரவோடு இரவாக துப்புரவு தொழிலாளிகளுடைய கோரிக்கைகளை மதிக்காமல் தனியார் மயப்படுத்தக்கூடாது, தனியார் நிறுவனத்திற்கு துப்புரவு பணியை வழங்கக்கூடாது, பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை எல்லாம் பரிசீலிக்காமல் நேரடியாக அந்த தொழிலாளியினுடைய உரிமையை பறிக்கின்ற வகையிலே போலீஸை விட்டு அடித்து அங்கே அமைதி முறையில் போராடி கொண்டிருந்த பணியாளர்களை விரட்டி அடித்திருக்கிறது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை. இப்படி தமிழ்நாட்டிலே துப்புரவு பணியாளர்களை அடித்து விரட்டுகின்ற இந்த வேளையிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன செய்து கொண்டிருந்தார்? ரஜினி திரைப்படத்தில் இப்போது வெளிவர இருக்கின்ற கூலி படத்தை அது வெளியீட்டினுடைய காட்சிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். இப்ப தொழிலாளியினுடைய பிரச்சனைகள் என்னன்னு கேட்கறதுக்கு நாதி கிடையாது. ஒரு சினிமா நடிகனுடைய திரைப்படத்தை வெளியிடுவதற்காக, அந்த முதல் காட்சியை பார்ப்பதற்காக ஒரு மாநில முதல்வர் இப்படிப்பட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற சமயத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் இவர்கள் தான் பாசிசத்தை ஒழிப்பார்கள் என்று நம்மை நம்பி பலரையும் திமுகவுக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார்களே, அவர்கள்லாம் இன்னைக்கு என்ன ஆனாங்க? இதற்கு பதில் சொல்வார்களா? யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. பாசிசம் உள்ளே வந்துவிடும், ஆகையால் திமுகவை ஆதரிங்கள், பிஜேபி பாசிசத்தை கொண்டு வருகிறது, இப்படி எல்லாம் வாய்க்கிலேயே பேசியவர்கள் இன்றைக்கு இவர்கள் நடந்து கொள்ளுகிற இந்த நடவடிக்கையின் பெயர் என்ன? பாசிசம் வருவதற்கான அடிப்படை நோக்கம் தனியார்மய கொள்கைகள். தனியார்மய கொள்கைகளை அமுல்படுத்துவதற்காகவும் கார்பரேட்டுகளுக்காகவும் காவிகளுக்காகவும் இந்த பாசிச நடவடிக்கை என்பது அமுல்படுத்தப்படுகிறது என்பதுதான் அதனுடைய சாரம். அப்ப தனியார் மயம் என்கிற இந்த கொள்கையை முறியடிப்பதற்கு பதிலாக தனியார் மய கொள்கையை அமுல்படுத்திக் கொண்டே பாசிசத்தை நாங்கள் ஒழிப்போம் என்று பேசுவது எவ்வளவு பித்தலாட்டத்தான். இன்னைக்கு அதுதான் துப்புரவு தொழிலாளிகள் மீது நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல் என்பது இன்னைக்கு தெரியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிமுகவோ திமுகவோ இல்ல இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிற சிபிஐ சிபிஎம்ஓ விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோ யாரும் தனியார் மய கொள்கைகளை எதிர்த்து போராடுகிற நபர்கள் அல்ல. தனியார் மயம் தான் பாசிசத்திற்கு அடிப்படை என்று சொல்லுவதற்கும் இவர்களுக்கு அது போன்ற பார்வையும் கிடையாது. ஆக இப்ப இந்த சம்பவத்தை ஒட்டி யாரும் வாயும் திறக்கல. எடப்பாடி வந்தால் ஒரு கால் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இது துப்புரவு பணியாளருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விடுமா? தனியார் மயம் என்பது நிறுத்தப்படுமா? எந்த கட்சி வந்தாலும் தனியார் மய கொள்கைகளை நிறுத்த முடியாது. தனியார் மய கொள்கைகளை அமல்படுத்துவதுதான் கட்சியினுடைய நோக்கம். அப்படி கட்சியினுடைய நோக்கத்தை, அவனுடைய அரசியல் பின்புலத்தை தனியார் மய கொள்கையில் தான் இயக்குகிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் தான் பாசிசத்தை வீழ்த்துவார்கள், ஒழிப்பார்கள் என்று பேசிக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. இன்னைக்கு பிஜேபியை சார்ந்தவர்கள்லாம் வந்து பாக்குறாங்க. மதுவந்தியோ அல்லது இன்னும் சில இருக்கிற நபர்களோ வந்து போராட்ட களத்திற்கு வந்து பார்க்க வருகிறார்கள். ஆனால் இது பாசிசம் வரக்கூடாது, பாசிசத்தை நாங்கள் எதிர்த்து களத்திலே நிற்கிறோம் என்று பேசிக்கொள்பவர்கள் போராட்டத்திலே இல்லை. நீ முற்போக்கு அமைப்புகளும் ஜனநாயக அமைப்புகளும் சிறு சிறு அமைப்புகளும் தேர்தலை புறக்கணிக்கிற அமைப்புகளும் தான் போராட்ட களத்திலே துப்புரவு பணியை செய்கிற தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நின்றார்களே ஒழிய, நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் இந்த மக்களுக்காக இருக்கிறோம், நாங்கள் இந்த சாதி அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற எவனும் போராட்ட களத்திலே இல்லை. மாறாக என்ன செய்வார்கள்? வழக்கமா இன்னைக்கு பத்திரிகை இருக்குது, ரெண்டு பேரும் மைக்கு தூக்கிட்டு வந்து நீட்டினாங்கன்னா உடனே பேட்டி என்ற பேர்ல ரெண்டு வார்த்தை காட்டாம பேசிட்டு இது திமுக பர்சனல் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அல்லது போராட்ட களத்துல வந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு ஓடிடுவாங்க. இப்படித்தான் யதார்த்தமா இருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போராடுகிற அந்த தொழிலாளிகளை கலைக்க வேண்டும் என்கிற நோக்கம் என்னவா இருக்குது? போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது போலீசார் என்ன சொல்லுகிறார்கள்? ஹைகோர்ட் உத்தரவுங்க அப்படின்றாங்க. இப்ப ஹைகோர்ட் உத்தரவுன்னு சொன்னா நீங்க ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் சண்டை நடந்துட்டு இருக்குது, கட்சிக்குள்ளார அவங்களுக்குள்ளார பிளவு. ஒரு கட்சி சண்டையை உங்களுடைய தனிப்பட்ட நீதிபதியினுடைய அறையிலே வைத்து பேசுவதற்கு உங்களுக்கு நேரம் இருக்குது. அதை கூப்பிட்டு நீங்க வந்து ரெண்டு தரப்பையும் பேசி ஒரு சுமூக முடிவுக்கு வாங்க என்று பேசி உத்தரவு போடுகிற நீதிமன்றங்களுக்கு துப்புரவு பணியாளனுடைய உரிமையை, அவனுடைய யதார்த்த நிலைமையை, தனியார் மய கொள்கைக்கு எதிராக போராடுகிற நிலைமையை நீங்கள் கண்டும் காணாமல் இருப்பது எந்த வகையிலே சரியாக இருக்கும்? நீங்க நீதிபதிகளோ இல்ல ஆட்சியாளர்களோ இல்ல இன்னைக்கு இருக்கிற அதை சார்ந்து இருக்கிற நபர்களோ கட்சிக்காரர்களோ, நீங்க காலையில சுகமா உங்களுடைய வீட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து வெளியே கொட்டுறீங்களே, அந்த குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு போய் அந்த உரிய இடத்துல சேர்த்துகிற பணியை சென்னை போன்ற பெருநகரங்களை அழகுபடுத்துவதிலே தூய்மைப்படுத்துவதிலே மிக முக்கியமாக பங்காற்றவர்கள் தூய்மை பணியாளர்கள். அவங்க கேட்கிற அந்த அடிப்படை கொள்கையை கூட, அடிப்படை தேவைகளை கூட, அடிப்படை உரிமைகளை கூட கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் இது என்ன வகையான மாடல்? இதற்கு பேர் திராவிட மாடலா? இதுதான் நாங்கள் சொல்லுகிறோம் தனியார் மயம், தாராளமயம், உலகமய கொள்கை. இந்த கொள்கை தான் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நடைமுறைப்படுத்தும். இந்த சட்ட அமைப்பு முறைகள் அனைத்தும் தனியார் மய தாராளமய கொள்கைகளுக்கு உட்பட்டு நடந்தாகணும். அது பிஜேபி நடைமுறைப்படுத்துகிற பொழுது அது பாசிசம். அதே நடவடிக்கை திமுக செய்தால் அது பாசிசத்துக்கு எதிரானதா? இன்னைக்கு நடவடிக்கையில் எந்த கட்சிகள் வந்தாலும், அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அல்லது திமுக இருந்தாலும் சரி, தனியார் மய கொள்கைகளை அமுல்படுத்துவதுதான் இவர்களுடைய யதார்த்த நோக்கமாக இருக்கிறது. நாம் இதை புரிந்து கொண்டு துப்புரவு தொழிலாளர்களுடைய உரிமைக்கான போராட்டத்தை தொடங்க வேண்டியதாக இருக்கிறது. நீதிமன்றமோ நிர்வாகமோ போலீஸோ ஆட்சியாளர்களோ யாரும் இதை வந்து தட்டி கேட்க மாட்டார்கள். இன்னைக்கு ரிப்பன் மாளிகை சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த துப்புரவு தொழிலாளிகளை அப்புறப்படுத்தினார்களோ அதே மற்றொரு துப்புரவு பணி தொழிலாளர்களை வைத்து ரிப்பன் மாளிகையின் முன்பிருந்த போராட்ட அந்த பந்தல்களை எல்லாத்தையும் கலட்டி வீசி எறிகிறார்கள். நாளைக்கு சுதந்திர தினம் வரப்போகுது. சுதந்திர தினத்துல இவங்க கொடியேற்றி நாங்க சுதந்திரம் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம் என்று ரிப்பன் மாளிகையிலே கொடியேற்றுவார்கள். எல்லாத்தையும் நம்ம தேசிய கொடியை குத்திக்காங்க, நீங்க எல்லாம் இந்த நாட்டினுடைய பிரஜைகள், குடிமகன்கள் என்று நமக்கெல்லாம் பாடம் ஊட்டுவார்கள். யாருக்கு சுதந்திரம் இருக்கிறது? ரிப்பன் மாளிகையிலே ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் உயர் அதிகாரிகளும் நீதிபதிகளுக்கும் பணக்காரர்களுக்கு மட்டுமே சுதந்திரம் இருக்கிறது, முதலாளிகளுக்கு மட்டுமே சுதந்திரம் இருக்கிறது. உழைக்கிற வர்க்கத்திற்கு, தொழிலாளிகளுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு சுதந்திரம் இன்னைக்கு இல்ல. போராடுகிற மாணவர்கள் இரக்கமற்ற முறையிலே போலீஸ் விட்டு தாக்குகிறார்கள் என்று சொன்னால் என்ன வகையான கொடுமை இது? இதை யாரும் தட்டி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாம் அமர்ந்திருப்பது வெட்கமாக இல்லையா? வெறும் தேர்தல் ஓட்டுக்காக மட்டும் இந்த மக்கள் கிட்ட வந்து நாடகம் போடுகிறார்கள். நான் இதை செய்து விடுவேன், அதை செய்து விடுவேன். குப்பை அள்ளுவதை கூட கார்பரேட் கம்பெனிகளுக்கு வாரி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நிர்வாகத்தினுடைய லட்சணம் என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ராம்கி என்கிற நிறுவனத்திற்கு குப்பை அள்ளுவதற்கு ஒப்பந்தம் போட்டு அதை வந்து டெண்டர் வர்றீங்க. ராம்கி நிறுவனம் ஏற்கனவே பிராடு, அவன் மேல வந்து திருட்டு வழக்கு இருக்குது, மோசடி வழக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப திருடர்கள் கையில தான் குப்பை அள்ளுவதற்கு கூட உரிமையை கூட கொடுக்கிறார்கள். இன்னைக்கு சென்னை போன்ற நகரங்களிலே குப்பை அள்ளுவதற்காக பல கோடி ரூபாய் அதிலே வருவாய் பார்ப்பதற்கான வேலையை தனியார் மயம் என்கிற பேரிலே பல நிறுவனங்கள் போட்டி போட்டு கொள்ளையடிக்கிறார்கள். வெளிநாட்டு நிறுவனங்களை எல்லாம் பத்தாத குறைக்கு கூட்டு வந்து குப்பை அள்ளுவதற்கு திறந்து விடுகிறார்கள். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் குப்பை அள்ளுவதற்கு கூட அருகதையற்றவர்களாக போகிறார்கள். அப்ப தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? நீ பத்தாயிரம் ஏழாயிரம் கொடுத்துட்டு தொழிலாளிகளை ஒட்ட சுரண்டுவதற்காக, அவங்களுடைய உழைப்பை சுரண்டி தனியார் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்காக, பொதுமக்களுடைய வரி பணத்தை, உழைக்கிற மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுவதற்காக முதலாளிகளுக்கு ஆதரவாகத்தான் இந்த சட்டங்களை அமல்படுத்துகிறார்கள். எந்த கட்சிகளும் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்கிற கொள்கையை எதிர்த்து பேசாது. ஓட்டுக்காக இவர்கள் நடிப்பார்கள், பேசுவார்கள், பிதற்றுவார்கள். நாம் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இந்த துப்புரவு பணியாளர்கள் மட்டுமல்ல, நாட்டில் இருக்கிற அனைத்து பொதுத்துறைகளும் உழைக்கின்ற மக்கள் கையிலே அவர்களுடைய உழைப்பிலே உருவாக்கப்பட்டது. அப்படி உழைக்கிற மக்கள் உருவாக்கிய அனைத்து பொதுத்துறைகளும், நாம் இரவு பகலாக உருவாக்கிய தொழிலாளர்களால் ரத்தத்தில் உருவாக்கப்பட்ட அனைத்து பொதுத்துறைகளும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தனியார் மயத்தை வீழ்த்த வேண்டும். தனியார் மயத்தை வீழ்த்தினால்தான் உழைக்கின்ற வர்க்கம், ஏழை மக்கள், உழைக்கிற மக்கள், ஏதுமற்ற மக்கள் அதிகாரத்திலே கைப்பற்றி உழைக்கிற மக்களுடைய யதார்த்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான போராட்டத்தை நடத்த முடியும். அப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு துப்புரவு பணியாளர் போன்ற அவர்கள் யதார்த்தமாக நடத்துகின்ற உரிமை போராட்டத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும். இது கண்டும் காணாமல் ஒதுங்கி செல்வது அவமானம். அது தமிழக மக்களுக்கு சரியான பண்பு அல்ல. அந்த வகையிலே அது திராவிட மாடல் அரசா இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் சரி, இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதை வன்மையாக திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த பணியாளர்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ராம்கி நிறுவனத்திற்கு இந்த குப்பை அள்ளுகிற வேலையை ஒப்பந்தத்தை கொடுக்க கூடாது என்கிற வகையிலே புரட்சிகர makkalathikaram கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி.